சென்னையை அடுத்த ஆலப்பாக்கத்தில் விடிய அரசின் ஊராட்சி மன்ற தலைவர் பணத்தை பெற்றுக்கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளின் கழிவுநீரை ஏரியில் கலக்க அனுமதிப்பதால் ஏரி நீர் மாசடைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னையை அடுத்த ஆலப்பாக்கத்தில் Srishti Villa, S S M M Nagar, T V S Emerald, Isha உள்ளிட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் சுமார் இருபதாயிரத்திற்கு மேலான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் அருகில் உள்ள ஏரியில் கலப்பதால் ஏரி நீர் மாசடைவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் விடிய அரசின் ஊராட்சி மன்ற தலைவர் பணத்தை பெற்றுக்கொண்டு கழிவுநீர் ஏரியில் கலப்பதை கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
திருக்குன்றம் பஞ்சாயத்தில் இருக்கிறோம் நாங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்எம் நகர்னு சொல்லிட்டு எஸ்எஸ்எம் ஸ்கூல்னு சொல்லிட்டு நம்ம இந்த பெருங்களத்தூர் பின்னாடி ஆலப்பாக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கழிவுநீர் வந்து சேகரிப்பு திட்டம் எதுவும் பண்ணாமல் எல்லா கழிவுநீரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஏரியில் இங்கே பக்கத்தில் உள்ள மப்பேடு ஏரியில் கலக்கும்படி எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே இதை பற்றி பல தடவை வந்து சிஎம் செல் வரைக்கும் நாங்கள் புகார் கொடுத்துட்டோம். ஆனால் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னா இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் தலைவர் தான் முடிவெடுக்கணும். இங்கே வனிதா சீனிவாசன் சொல்லிட்டு நெடுங்குன்றம் பஞ்சாயத்து தலைவர் வந்து இருக்கிறாரு. அவர் எந்த பொதுமக்களோட பிரச்சனைகளையும் வந்து எல்லாத்தையும் நான் பண்ணிடுறேன் செஞ்சிடறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வையும் சொல்ல மாட்டாரு. அவர்.